பெரியாரை பற்றி சீமான் பேசியது சரிதான் என தற்பொழுது தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜான்பாண்டியன் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். பெரியார் ஒழுக்கமில்லாதவர், பெரியார் பெயரை பயன்படுத்தி அவரை ஓட்டுக்காக பெரிய ஆளாக காட்டுகிறார்கள். தீண்டாமையை பெரியார் தான் ஒழித்தார் என்பதை ஏற்க முடியாது. தமிழகத்தின் சீர்திருத்தவாதி என பெரியாரை சொல்லக்கூடாது. காலம் மாறியதற்கும் எழுச்சி உருவாவதும் தானாக வந்தது, பெரியாரால் வந்தது இல்லை என ஜான்பாண்டியன் கூறியுள்ளார். போற்றுதற்கும் வணக்கத்திற்குரிய தமிழ் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்கள் பெரியார் குறித்து இன்று கூறிய கருத்துக்களை வரவேற்கிறேன். சரியான நேரத்தில் சரியான கருத்துக்களை பதிவு செய்த அன்பிற்கினிய அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் நன்றியும் என்று தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த ஒரு செய்தியானது சமூக வலைதள பக்கத்தில் மிக வேகமாக பரவி வருகிறது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியாரை பேசிவிட்டார் என பலரும் கூறி வரும் இந்த ஒரு தருணத்தில் தற்பொழுது தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜான்பாண்டியன் கூறியது மிகப்பெரிய ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறது.